அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சியின் காரணமாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களே, நிகழக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியானது தங்களுக்கு பல்வேறு வகைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உற்றார் உறவினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளால் மருத்துவ செலவுகளும் உண்டாகலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில நிம்மதியற்ற நிலை ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடக்க பாருங்க. பணியிடத்துல உத்தியோகஸ்தர்கள் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது. வேலைகளில் கவனச்சிதறல் எக்காரணத்தை கொண்டும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். அதே மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகளும் தங்களுக்கு தாமதப்படத்தான் செய்யும். தேவையற்ற பயணங்களாலையும் அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். பண வரவுல நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் செய்யறவங்க நிறைய போட்டிகளை இந்த காலகட்டத்தில் சமாளிக்க வேண்டியதாக இருக்குங்க. அதனால் அனைவரையுமே அனுசரித்து செல்ல பழகி கொள்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் எந்த ஒரு காரியத்திலையுமே எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டியதாக இருக்குங்க. குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படலாம். திருமண சுப முயற்சிகளில் தாமத நிலை உண்டாகத்தான் செய்யும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் கவனமுடன் செயல்பட பாருங்க. இருப்பினும் உங்களுடைய சமயோஜித புத்தியால அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய வல்லமை இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலகட்டம் ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே திகழப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும் அப்படின்னாலும் செலவுகளும் அதிகமாகவே ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உடல் நலன்ல கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் அதை உடனே கவனத்துல கொண்டு மருத்துவரை அணுகி பரிசோதித்து கொள்ள வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்க பெறலாம். கொடுக்கல் வாங்கல் சீராகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை அனுசரித்து செல்வதன் மூலமா மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை பெற முடியும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சூழ்நிலை சாதகமாகவே இருக்கு. வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் அதை திறம்பட செய்து முடிச்சிடுவீங்க.
இதுவரைக்கும் தடைபட்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் ஒரு சில அன்பர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் அதை அடைவதற்கு நீங்க கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியதும் பொறுமை காக்க வேண்டியதும் அவசியமாகிறது. உயர் அதிகாரிகளையும் சக பணியாளர்களிடத்திலையும் அனுசரணையோடு நடந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னாலும் கூட கடினமாக உழைத்தால் மட்டுமே அதிக அளவு லாபத்தை தங்களால் பெற முடியும் அப்படிங்கிறத கருத்தில் வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பணவரவு எதிர்பார்த்த அளவிற்கு ஏற்பட்டாலும் அதே சமயம் சுப விரயங்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. உடல் நலத்துல கவனமாயிருங்க. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது மிகுந்த நன்மையை தரும். முடிந்த அளவுக்கு வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. உடன் பணி புரிபவர்களின் ஒத்துழைப்போடு அந்த வேலையை செய்து முடிக்க முயற்சியும் பண்ணுவீங்க. இருப்பினும் முழுமையாக யாரையும் நம்பாம தம்முடைய மேற்பார்வையில பார்த்து கொள்வது சிக்கல்களை தவிர்க்க உதவும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க நீங்க கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். இரவு பகல் பாராமல் கடின உழைப்பை நீங்க தர வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் நினைத்ததெல்லாம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தேவையில்லாத எதிர்பார்ப்புகளை வைத்து கொள்ள வேண்டாங்க. அது தங்களுடைய மனதிற்கு மேலும் வருத்தத்தையும் கவலையையும் ஏற்படுத்தலாம். இருப்பினும் சில எதிர்பாராத செலவுகளால் பணத்தை சேமிக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகாது அப்படிங்கிறதுனாலையும் இதன் காரணத்திலையும் உங்களுக்கு கவலைகள் உருவாகலாம். அதனால கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் கவனத்தோடு திட்டமிடலோடு இருக்கணும். அதிலும் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா நிதானமும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்திலையுமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாகவே இருக்கும். பணவரவு கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கடைசி நேரத்தில் கை நழுவி போகலாம். அதே மாதிரி லாபமும் கணிசமாக உயர்வது போலவே தெரியும். அதற்கு நீங்கள் கடின உழைப்பை தர வேண்டியதாகவும் இருக்கலாம். பயணங்கள் வெற்றி தரக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் அலைச்சலும் உடல் சோர்வும் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா உடைமைகள் களவு போவது, பண நஷ்டம் ஏற்படுவது போன்றவையும் மற்றொரு புறம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமான ஒன்று. வேலையை பொறுத்த வரைக்கும் சுமைகள் அதிகமாகவே இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அன்றன்ற வேலையை அன்றைக்கே முடிப்பது சால சிறந்தது. அதே போல திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வதும் பணியிடத்துல கவனத்தோடு செயலாற்ற வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் உடல் நலத்துல அதிக அளவில் அக்கறை காட்ட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல்
சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த வாழ்க்கையாகவே அடுத்து வரக்கூடிய 2.5 ஆண்டு காலம் இருக்கக்கூடிய நிலை உருவாகும். அஷ்டம சனியால தேவையில்லாத அலைச்சல், மனசஞ்சலம், உறவுகளில் பிரச்சனை, பணவரவுல தடை, அலைகழிப்பு ஆகியவற்றை சந்திக்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுவதும் பொறுமையும் நிதானமும் அவசியமான ஒன்றாகவே இருக்குங்க. அதே சமயம் ரியல் எஸ்டேட், ஹோட்டல், அரசு ஊழியர்கள், மொத்த வியாபாரிகள், விவசாயம், இரும்பு வியாபாரம் சார்ந்து இயங்கக்கூடிய தங்களுக்கு தொழில் முடக்கம் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாகவும் அதிக கவனத்தோடும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளோடு தாங்கள் இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில் தொடங்குறது, புதிய முயற்சிகளை செய்யறது உள்ளிட்டவற்றை முடிஞ்ச வரைக்கும் தள்ளி போட பாருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமணத்திற்காக முயற்சி செய்யக்கூடிய தங்களுக்கு வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து செல்வது அவசியம். மனதளவில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவே இக்காலம் தங்களுக்கு இருக்கப்பெறும். அதே போல பணம் கொடுக்கல் வாங்கல்ல மிக கவனமாக இருக்க வேண்டிய காலமாகவே இருக்க பெறுகிறது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமலும் போகலாம். அப்படிங்கிறதுனால பேச்சில் கவனத்தை செலுத்துங்க. தேவையில்லாம வாக்குறுதி வாக்கு கொடுக்கறத தவிர்க்க பாருங்க. அதே சமயம் அஷ்டம சனி காலத்துல தங்களுக்கு மனம் பக்குவப்பட ஆரம்பிக்கும். வெளிநாடு செல்வதற்கு இது சரியான நேரம். வெளிநாட்டுல வியாபாரம், வேலை, கல்விக்காக செல்ல முயற்சி செய்வோருக்கு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவும் அமையப்பெறுகிறது. வாகனங்களை இயக்கும் போதும் பயணங்களின் போதும் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. வண்டி வாகனங்களில் வித்தைகள் காட்டினா விபத்து நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் சாலை விதிமுறைகளை பின்பற்றி வாகனங்களை இயக்க வேண்டியதும் அவசியம். அதே சமயம் தொலைதூர பயணங்கள், இரவு நேர பயணங்கள் அப்படின்னு வரக்கூடிய பயணங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அத்தியாவசிய பயணங்களை மட்டும் மேற்கொள்வது சால சிறந்தது. இந்த காலம் அப்படிங்கிறது முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உஷாராக திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ஏமாற்றத்தையும் தரலாம். அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ளுங்க. பண வரத்து தடைப்பட ஆரம்பிக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் திட்டமிட்டு செயல்பட பாருங்க. உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனம் தேவைங்க. அதே சமயம் மற்றொரு புறம் கெட்ட கனவுகள் வந்து அவ்வப்போது தங்களை தொந்தரவும் செய்யலாம். அதே சமயம் அதிக கோபத்தால் வீண்பகை உண்டாகலாம். அடுத்தவர் விவகாரங்களில் முடிஞ்ச வரைக்கும் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளிடம் கோபமாக பேசாம அன்பாக பேசுறது நல்லதுங்க.
வாகன வசதி சிலருக்கு உண்டாக பெறும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். நீண்ட தூர தகவல்கள் தங்களுக்கு நல்லவையாகவே இருக்கும் என்றாலும் எதிலையுமே நிதான போக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே சமயம் உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தங்களுடைய பணியிடம் சார்ந்து நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. உத்தியோகம் ரீதியாக பணியிடம் தங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடைய முற்பட பாருங்க. குடும்ப விவகாரங்கள்ல சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றிலையும் சமாளிக்க முற்படுவீங்க.